SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஸோ கடகத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மேஷராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சாரம். இன்று சகோதர சகோதரிகள் உறவுகள் நன்றாக இருக்கும். அலுவலகத்திலேயும் உங்க சக ஊழியர்களுடன் மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். பிள்ளைகளாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. ஸோ தீபாவளி நெருங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு பரபரப்பான நாளாக இருக்கும். இன்னைக்கு ஒரு சில செலவுகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. இது சுப செலவுகளாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியன் இவர்களால் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு சில சுப செய்திகளும் நன்மைகளும் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகளும் முன்னேற்றத்தை தரும். ரோகிணி மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு அமைதியான நாளாக அமைகிறது. அலுவலகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் கைகூடும். மிதுன ராசி அன்பர்கள், 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலமாகவும் அமைகிறது. வழக்கு விசாரணை போன்றவற்றில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். இன்றைய நாளில் உங்களோட கூட்டு தொழிலாளி மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கடகராசி அன்பர்கள், சந்திரன் ராசியில் இருப்பது உங்களுக்கு மன குழப்பத்தை ஒரு சில நேரங்கள் கொடுக்கலாம். இன்றைய நாளில் சற்று ஒரு பகல் நேரம் வரைக்கும் மன சஞ்சலம் இருந்து பகல் நேரத்திற்கு மேல் சஞ்சலங்கள் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு நல்ல திருப்தியான நாளாக அமைகிறது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிகழும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் கைகூடும். இன்று சிம்மராசி அன்பர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக பண பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனபாரங்கள் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் சூரியன் மற்றும் 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால் காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வந்து போகலாம்.
சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தாலும் சாயங்கால நேரத்தில் இந்த குழப்பங்கள் தீரும். அலுவலகம் மற்றும் கூட்டு தொழில் முயற்சிகள், தொழில் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலையும் உங்களுக்கு வெற்றி உண்டு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல மாதங்களாகவே இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. இன்று பல நாட்களுக்கு பிறகு அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் பாசமும் பற்றும் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு செலவுகளும் அதிகமாகவே இருக்கலாம். பிள்ளைகளால் இன்று சற்று மனதில் சோர்வு ஏற்படும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் சஞ்சாரம் இன்று உங்கள் பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியம் அல்லது பிள்ளைகளினுடைய கல்வியில் நீங்கள் சற்று மனம் வருந்தணும். ஆகவே இன்று சிவபெருமான் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமையும். இன்று பகல் நேரம் வரைக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஆகையினால் இன்றைய நாளில் சற்று காலை வேளைகளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளால் உங்களுக்கு மன சோர்வு தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு பற்றுதல் உண்டாகக்கூடிய நாளாகவும் அமைகிறது. தனுசு ராசிக்காரர்கள், இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்களினுடைய மனதில் ஒரு சின்ன குழப்பங்கள் வந்து போகும். இது திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். இன்று பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பெற்றோர்களிடத்தில் உங்கள் வாழ்க்கையை பற்றின சில விவரங்களை நீங்கள் பேசி முடிவெடுக்கலாம். மகர ராசி நேயர்கள், இன்று பொது சேவையில் இருப்பவர்களுக்கு சற்று குழப்பங்கள் இருக்கும். வெளிநாடு மற்றும் வெளியூர் செய்திகள் இது போன்ற விஷயங்களில் இன்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று பண பிரச்சனைகள் தீரும். கடன் தொல்லைகள் தீர இன்று மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் உண்டு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி நேயர்களுக்கு வழக்கு விசாரணை போன்றவற்றில் சில இழுபறியான விஷயங்கள் இருந்து வரலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருந்த பாரங்களும் குறையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாளாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மன உளைச்சல் இன்றைய நாளில் பிள்ளைகள் மூலமாக தீரும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கூடியிருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமாக மற்றவர்கள் மூலமாகவும் இன்று நன்மைகள் உண்டு. இன்று கூட்டு தொழில் வியாபாரங்கள் நன்றாகவே இருக்கும். அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு சில மாற்றங்கள் உண்டு. இது உங்களுக்கு சாதகமாகவே அமையும்.